சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம்.
வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து மீட் பண்ண ஒரு விளாக் தான். அன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னா, எங்கள் பெரியம்மா வீட்டு கும்பாபிஷேகம், குலதெய்வ கோவில் கும்பாபிஷேகம். அதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு போயிருந்தோம். அங்கே எங்கள் பெரியம்மா, பெரியம்மா பசங்க, அண்ணி, அண்ணன் பசங்க அப்படின்ட்டு எல்லாருமே வந்திருப்பாங்க. சரி எல்லாரையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு எல்லாரையும் பார்த்ததில்ல. ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் மீட் பண்ணோம். ஸோ அன்னைய டே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடச்ச கேப்லெல்லாம் நாங்கள் ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக இருந்தோம். அது வந்து எங்கள் பெரியம்மாவோட குலதெய்வ கோயில், கன்னிமார்கள் கோயில். அது நம்ம சாத்தங்குடி இருக்குல்ல, விருதுநகர் சாத்தங்குடியை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் காண்ட கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே உள்ள அதான் அந்த ஊருக்குள்ளே தான் அந்த கோயில் இருக்குது. அங்கே தான் கும்பாபிஷேகம். அங்கே தான் எல்லாருமே போயிருந்தோம். நாங்கள் பசங்க எல்லாம் காரில் போயிட்டோம். அங்கே எங்கள் பெரியம்மா, பெரியம்மா பசங்க எல்லோரும் அங்கே எல்லோரும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க. அலங்காநல்லூர், பெரிய இலந்தகுளம், அந்த ரெண்டு ஊரில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லோரும் ஒரு வேன் பிடிச்சி அங்கே வந்துட்டாங்க. அவங்க முன்னாடியே போயிட்டாங்க. அவங்க 6-7 மணிக்கெலாம் அங்கே போயிட்டாங்க. ஆக்சுவலாக அது மொதல் நாளே போகிற பிளான் தான். மழை விடாமல் பேஞ்சிட்டே இருந்தனால அங்கே போய் நைட்டு ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தான் எல்லோரும் கிளம்புனோம். பெரியம்மாங்கெல்லாம் அவங்க கோயில் அப்படின்றனால முன்னாடியே கிளம்பிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக கிளம்பி ஒரு 9 மணி போல் கிளம்பி அங்கே ஒரு 10 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். இந்த கோயிலில் என்ன வழக்கம்னா, பங்காளிகள் மட்டும் சேர்ந்து கும்பிட மாட்டாங்க. பங்காளிகள் ப்ளஸ் சம்மந்தக்காரவங்க எல்லாம் சேர்ந்து கும்பிடுவாங்க. ஸோ ரொம்ப கூட்டமாக இருந்தது. இங்கே வந்து கோயில் கோபுரம்லாம் கிடையாது. அந்த சாமி மேலே வந்து கூரை அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோபுரம்லாம் இல்லாமல் சும்மா வெற்றிடமாக தான் இருந்தது. சாமி மேலே தான் அந்த தீர்த்த தண்ணியே ஊற்றுனாங்க, கும்ப தண்ணியே. கும்பாபிஷேகத்துக்கு மொதல் நாள் பார்த்திங்கன்னா நல்ல மழை. ஆக்சுவலாக அன்றைக்கி நைட்டு எல்லோரும் போய் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு காலைல கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி தான் பிளானு. ஆனால் மழை சரியான மழைங்க. விடியிற வரைக்கும் விடவே இல்லை, மழை பேஞ்சிட்டே இருந்தது.
கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற இடத்துல சரியான கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ளே பிள்ளைகளை வச்சுட்டு லேடிஸ் போயிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணனுங்க எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பெரிய அந்த சாப்பாடு வடிக்கிற கூடை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு குழம்பு காய் எல்லாத்தையும் அதிலே போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் எல்லோரும் அப்படியே இங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கு ஊட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் அதை அப்படியே கலவை சாதமாக அப்படியே மிக்ஸ் பண்ணி எல்லோரும் அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிட்டு ஜாலியாக பேசிட்டு அப்படியே சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விலாக் எடுத்து போட்டேன். அந்த மொமெண்ட் வந்து நாங்கள் எதிர்பார்க்காம யதார்த்தமாக நடந்தாலும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. எல்லோரும் பேசி சந்தோஷமாக சிரித்து சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு வந்தோம். நீங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு ஒன்றா சேர்ந்தா எப்படியெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, எந்த மாதிரி அந்த டேவை செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.